வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கும் நீங்க நான் ஆண்டாள் மார்கழி மாசம் திருப்பாவை பாசுரம் பதினேழு, அம்பரமே தண்ணீரே சோரே அருந்தியும் இல்லையா? Happy new year. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் wishing you very happy new year twenty twenty six. இந்த வருஷம் ஆக சிறந்த வருஷமா உங்க எல்லாருக்கும் அமையணும் அப்படின்ட்டு என்னுடைய வாழ்த்தா இல்லாம திருமங்கை ஆழ்வார் பாசுரத்திலேருந்து சொல்லி உங்க எல்லாரையும் வாழ்த்து விரும்புறேன். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த நாமத்தை நான் பிடிச்சுட்டேன் நாராயணான்ட்டு. நம்ம இப்ப கொஞ்ச நாளா பார்த்து பார்த்து நாராயணான்ட்டு சொல்ல கத்துன்ட்டோம் இல்லையா? இனிமே வந்துட்டு என்னெல்லாம் தரும்னா நம்மளுக்கு வந்து சத் சங்கத்தை தரும், குலம் தரும்னா நல்ல குலம், நம்ம நம்மளோட அடுத்து நம்மளுடைய வாரிசுகள், நம்ம குழந்தைங்க, அது வந்து அப்பேற்பட்ட ஒரு வம்சமா வளரும். அது இல்லாம சத் சங்கத்தை தரும், நம்மளுக்கு செல்வத்தை தரும். அடியா அடியார் படுத்து நம்ம எல்லாம் யாரு கஷ்டப்பட்டாலும் அப்படியே தரமட்டமா தவிடுபடியாயிடுமா அந்த கஷ்டம் எல்லாம். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பரும் வைகுந்தத்தையும் தந்துரும் நம்மளுக்கு. அப்புறமா வந்து அருளோடு பெருநிலம் அளிக்கும் நம்மளுக்கு. அப்படியே அந்த அருள் வந்து செல்வமா எல்லாம் வர்றது இல்லாம நாம வந்து கோவில்கள்ல போய் செய்யக்கூடிய உழவார பணி, அந்த மாதிரி பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பையும் நமக்கு தந்திடுமா. அப்புறமா வலிமையை தரும், எல்லாம் தரும், மற்றெல்லாம் தரும், பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் அப்படின்னு அந்த நாராயணான்ற நாமம் ஒரு அம்மா தானே குழந்தைக்கு இருக்கிறதுலயே வசதியா செய்வா, அதை விட வசதியா செஞ்சிரும் அப்படின்றது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பெற்றதா எல்லாத்த விட வசதியா நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்குமா. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இத்தனை உங்க வாழ்க்கையில வந்த வருஷங்கள் எல்லாம் விட அத்தனை நன்மையும் தரப்போறது அப்படின்றத வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். அப்படிப்பட்ட அந்த எல்லாத்தையும் தரக்கூடிய நாமம் என்னன்னா நாராயணான்ற நாமம் அப்படின்றத வந்து திருமங்கை ஆழ்வார் இங்க சொல்ற. இந்த இதுல சொல்லப்பட்ட அத்தனை நன்மைகளும் இதை கேட்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும், ஆஹ் உலகத்துல இருக்க அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும்ட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். இன்னைக்குள்ள பாசுரத்துக்குள்ள போலாமா? நம்ம பாசுரத்தை பார்க்கலாமா? இன்னைக்கான பாசுரம் வந்து போன பாசுரத்துல அவ என்ன பண்ணிட்டா, வாசல்ல இருக்கிறவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு யார் வீட்டுக்குள்ள போயிட்டா, நந்தகோபருடைய வீட்டுக்குள்ள. நந்தகோபர் ஃபேமிலி குட்டி ஃபேமிலி இல்லையா, நியூக்ளியர் ஃபேமிலி. யாரெல்லாம் இருக்காங்க? நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன். இப்ப இந்த நாலு பேரையும் எழுப்ப போறாங்க, அவ்வளவுதான். சோ நம்ம வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இந்த விரதத்துக்கு தேவையான அத்தனை பெண்களையும் எழுப்பிட்டாங்க. இந்த விரதத்தோட பலன் சொல்லியாச்சு. அப்ப அடுத்த ஆண்டாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாருக்கு விரதம் இருக்குமோ அவன் தூங்கிட்டா எப்படி, அதனால அவர் எழுப்ப போறாங்க. இதுதான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பார்க்கலாமா? முதல்ல அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரார் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டிய சோதாய் அறிவுராய் அம்பரு மூடரத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் அம்பாவாய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் அம்பாவாய். இப்படி வருது இந்த பாசுரம் இல்லையா? அப்ப வந்து முதல்ல நந்தகோபர் எப்படி எழுப்புறாங்க அப்படின்றத பார்க்கலாமா? அம்பரமே தண்ணீரே ஏ ஏ ஏகாரத்துல அப்படி, அதாவது அதை ஒரு ஒருத்தர் எம்பசைஸ் பண்ணி ஒண்ணு முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டுமே சொல்றதுக்கு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதை மட்டும்தான் இதுன்ற மாதிரி. அம்பரம்னா துணி, வஸ்திரம். அப்போ துணிகள், அப்புறமா வந்து தண்ணீர், சோறு, இதையெல்லாம் தானம் பண்றத அறமா வச்சிருக்காராம். அப்பேற்பட்ட நந்தகோபாலனா இவரு. என்னன்னா இவர் துணியை மட்டுமே தானம் பண்ணுவாரோன்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குமா? அவர் பண்ணும்போது அப்படி இருக்குமா அந்த தானம்? அது அதோடைய இதை சொல்றதுக்கு தான். இப்ப நம்மளாம் வந்துட்டு கல்யாணத்துக்கு எல்லாம் போறோம், ஒரு இந்த கேட்டரிங் சர்வீஸ் எல்லாம் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? குரூப்பா இருப்பாங்க நிறைய, அதுக்குள்ள குட்டி செஃப்லாம் இருப்பாங்க, ஒரு மெயின் செஃப் இருப்பாரு. அப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த லட்டு போடுற ஒரு கூப்பா அப்படின்வாங்க இல்ல? அவர் லட்டு போட்டு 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 அதுல எக்ஸ்பர்ட், செம்மையா வரும் இல்லையா? அதே மாதிரி வந்துட்டு அந்த சாம்பார் வைக்கிற ஒரு கூப்னா அவருக்கு தான் அந்த கரெக்டான பக்குவம் தெரியும், அந்த ஃபாஸ்டா செய்யக்கூடியது இருக்கும். அப்போ இவர் எப்படியா தானம் பண்ணி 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 இவர் துணிகளை தானம் பண்ணும்போது என்னப்பா இவர் துணி மட்டுமே தானம் பண்ணுவாரா, இப்படி துணி தானம் பண்றதுல பெரியவரா இருக்காரு அப்படின்ட்டு. தண்ணீர் பந்தல் வச்சா இப்படி தண்ணீர் பந்தல் வச்சிருக்காரு, அப்படி தானம் பண்ணுவாராம். அதை அதை மட்டுமே பண்ற கூடிய ஆள் மாதிரி எல்லாத்தையும் தானம் பண்ணுவாரு. ஆனா அதுல அவ்வளவு எக்ஸ்பர்ட்டா இருப்பாராம், அவ்வளவு அதுல ஆழ்ந்து அதுல இது பண்ணிருப்பாராம் அப்படின்றதுதான் இவரை பத்தி பெருமையா சொல்றதுக்காக அந்த வார்த்தை அங்க சொல்லப்படுறது. வந்து பெருமாளையே வந்து என்ன சொல்றோம் இல்லையா, உண்ணும் சோறும் பருகும் நீரும் துண்ணும் வெற்றிலையும் இல்லையா, அந்த வெற்றிலை எல்லாத்துக்குள்ளேயும் பெருமாள் இருக்கான் இல்லையா? அப்ப இதெல்லாம் தானம் பண்றது மூலமா என்ன பண்றாராம், அந்த கண்ணனை நான் உங்களுக்கு எல்லாம் தானம் பண்ணிட்டு இருக்கேன்னு பண்ணிட்டு இருக்காரு. இன்டைரக்டா அவர் எப்படி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட தானம், என்னோட வில்ல கண்ணை உங்க எல்லாருக்கும் கண்ணன் சொல்லி எல்லாருக்கும் அவர் வந்து இதை கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி இது சொல்றாங்க. அப்போ அவர் அப்பேற்பட்ட நந்தகோபாலா எழுந்திராய் எம்பெருமானே, எங்களுக்கு எல்லாம் தலைவன் நீ தானே, நீ எழுந்துறேன் அப்படின்னு உடனே அவர் டக்குன்னு முழிச்சுன்றான். சரிம்மா போங்க அப்படின்ட்டு. அங்க எப்படி படுத்திருக்காங்களா, அந்த காலத்து வீடெல்லாம் எப்படி இருக்கும், நீளமா இருக்கும் இல்லையா? முதல் கட்டு, ரெண்டாம் கட்டு, மூணாம் கட்டு, நாலாம் கட்டு, அந்த மாதிரி தானே போயிட்டே இருக்கும். இந்த தெருவுல இருந்து அந்த தெரு வரைக்கும் வீடு போகும், அப்படிதான் இருக்கும் அந்த வீடு. முதல் கட்டுல நந்தகோபால், ரெண்டு ரெண்டாவது கட்டுல யசோதை, மூணாவது கட்டுல கண்ணன், நாலாவது கட்டுல ஆஹ் இவர் இருக்கார் பலராமர். ஓகேவா? இப்ப இரண்டாம் கட்டுக்கு வராங்க. எப்போ இங்க ரெண்டாம் கட்டுல வந்து யசோதை படுத்திருக்கா அப்படின்னா, இந்த பக்கம் கணவனுக்கு ஏதாவது தேவைன்னா டக்குன்னு போய் அட்டன் பண்ணணுமா, அந்த பக்கம் வந்து கண்ணனுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த பக்கம் போகணுமா. ஆனா நடுவுல படுத்திருக்காள். ஏன் கண்ணை மூணாவதா படுத்திருக்கான்னா சின்ன குழந்தைங்களை கடைசியில விட்டுறக்கூடாது இல்ல, கட்டில உருண்டு கீழே விழுந்துரும். அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறதுக்கு அண்ணகாரன் கடைசியா படுத்திருக்கான். சோ வந்து அந்த அந்த அமைப்புல இங்க படுத்திருக்காங்க. அப்ப இவ வந்து இவங்களை எழுப்புறாங்க. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. யார? யசோதைய. அப்போ கொம்பனார்க்கெல்லாம் அப்படின்னா இந்த கொடி போன்ற அந்த கொம்பு, அந்த கொம்புல படுற அந்த கொடி போன்ற இந்த ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் தலைவியே கொழுந்தே குல விளக்கே, எங்க குலத்துக்கே நீ தானம்மா விளக்கு. எப்பேற்பட்ட வாழ்க்கை இல்ல. நம்ம அந்த வீட்டுக்கு மருமக வந்தா என்ன சொல்லுவோம், எங்க குலம் இதுக்காக ஒரு வளம் விளங்குறதுக்கு ஒரு மருமக வந்திருக்காப்பா, இதுதான் குல விளக்கு அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த ஆயர் குலத்துக்கே அவதான் விளக்கம், வழிகாட்டுறவளாம். அந்த ஆயர் பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டுற விளக்கு வெளிச்சம் ஆஹ் குல விளக்கே. எம்பெருமாட்டி யசோதாய், எங்க பெருமாட்டியே, எங்க தலைவியே யசோதாய் அறிவுராய் அப்படின்ட்டாங்க. எப்ப அவங்கள தூங்குறதுல எழுந்திராயின்னு சொல்லல அப்படின்னா, பெண்கள் வந்து எப்பவுமே இன்னொருத்தர் எழுப்புற மாதிரி வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு எழுந்துருவாங்க. அதுவும் அவ தலைவி வேற, ஒரு சின்ன விஷயம்னா கூட அப்படியே அலர்ட்டா இருப்பாங்க இல்லையா. பட் இந்த இடத்துல அறிவுராய்னா எதை அறிவுராய் அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்தையும் தானம் பண்ற மாதிரி கணனியே தானம் பண்ணக்கூடியவர் அப்படின்னா, நீ வந்து நாங்க வைக்க போற பாவை நோம்ப பத்தின ஒரு ஒரு விழிப்புணர்வுக்கு வா அம்மா, நீதான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் தோதுப்பட்டு நீதான் போய் சொல்லிடணும் கண்ணன்ட்ட இல்லையா. அப்பா அம்மா சொல்லிட்டா கேட்டுருவாரு இல்லையா, அதுவும் அம்மா சொன்னா கேட்டுருவாரு இல்லையா. அதனால அதை பத்தின ஒரு அறிவு, அதை பத்தின ஒரு விழிப்பை வந்து நீ எடுத்துக்கோ மைண்ட்ல. முக்கியமா இப்ப அதுதான் முக்கியம். நிறைய வேலை இருக்கும் தலைவங்களுக்கு. அப்ப நாம அன்னைக்கான ப்ரிஃபரன்ஸ் எதுன்னு சொல்லணும் இல்லையா. அப்ப அறிவுராய் அப்படின்றது அடுத்தது வருது சரியா. அப்புறமா அம்பரு மூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே. அம்பரை ஊடு அறுத்தானாம். அம்பர்னா வானம் இல்லையா. அதை அறுத்துட்டு எப்ப போனான்? வாமன அவதாரம், கரெக்ட் இல்லையா. இந்த ஆண்டாளுக்கு வந்து வாமன அவதாரம் ரொம்ப பிடிக்குது. மூணு இடத்துல இத சொல்லிட்டே வராங்க. அப்போ உத்தமன் சொல்லிட்டால மூணாவது பாசுரத்துல இதே விஷயத்த என்னன்னு சொல்லியிருக்கா அவ, உத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா இல்லையா. அப்போ இந்த இடத்துல நீ அறுத்துக்கிட்டு போனியே, போய் என்ன பண்ண? அதாவது உன்னை நிந்திக்கிற இல்லைன்னா உன்னை பத்தி கவலைப்படாத அந்த மாபலி சக்கரவர்த்தி தலையில வந்து உன் காலை வச்ச, உன் திருவடியை வச்சு அவனை ஆட்கொண்ட இல்ல, அதாவது வாமனனா வந்து எனக்கு கொஞ்சம் அந்த நிலம் தா அப்படின்னு கேட்ட இல்லையா. அப்போ அவர் ஆக்சுவலா வந்து பார்த்தா ஒரு சின்ன விதை மாதிரி இருந்தாராம். அப்போ அவன் வந்து அந்த நீரை விட்ட உடனே இந்த தார வார்த்தை உடனே அந்த தந்தேன் அந்த மூணு அடின்னு சொட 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 சொடன்னு பெரிய மரமா வளர்ந்துட்டாராம். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா. அப்படி வளர்ந்து நீ என்ன பண்ண, அந்த வானத்தை பிளந்துன்னு அதுக்கு மேல போன உன்னுடைய ஒரு கா அந்த அப்படி அளந்த அந்த காலை இன்னொரு காலை இப்படி வந்து வச்சுட்டு மூணாவது அடிக்குதான் அவர் தலை மேல நீ இது பண்ண வச்சுட்ட. ஏன்பா உன்னை வேண்டாம்னு சொல்ற அவருக்கே திருவடியை வச்சு காப்பாத்தினியே, அப்ப நீதான் வேணும் நீதான் வேணும்ட்டு வரோமே, எங்களை காப்பாத்த மாட்டியான்னு இன்டைரக்டா இதுல கேக்குறாங்க. உம்பர் கோமானே, உலக தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவனே எழுந்திராய் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை சொல்றாங்க கண்ணனை. கண்ணனை சொன்னோடனே கண்ணன் எழுந்துட்டானா அப்படின்னா இல்லையா, நான் தான் இருக்கலையே சின்ன பையன், எங்க அண்ணனை எழுப்பாம என்ன எதுக்கு வந்தீங்க, வருஷ பிரகாரம் தானே எழுப்பிடும். இதுல இன்னொரு விஷயம் என்ன உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஆஹ் என்னோட சைக்கலாஜிக்கல் இதுல சொல்லும் பொழுது எங்களுடைய கவுன்சிலிங் சொல்லும்போது ஹைரார்கி இருக்கணும். ஒரு வீட்டுல வந்து ஒரு அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல ஒரு மரியாதையோ ஒரு அஃபெக்ஷனையோ வந்து பெரிய குழந்தைக்கு தான் கொடுக்கணும். அடுத்துதான் ரெண்டாவது குழந்தைக்கு கொடுக்கணும். அது வந்து இல்ல, அப்பதான் அந்த ரெண்டாவது குழந்தை பெரிய குழந்தைய மதிக்கும். சோ அப்ப எதுவுமே வந்து ஹைரார்கி பிரகாரம் வரணும் அப்படின்ற மாதிரி இங்க வந்து எழுப்பதையே ஹைரார்கி அததான் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் வந்து கண்ணை மூடிட்டே எழுந்துக்காம இருக்காங்களாம் இருக்காராம். அவர் வந்து நீ எங்க அண்ணனை எழுப்பாம என்ன எதுக்கு எழுப்பின அப்படின்ட்டு. அப்பதான் இவங்களுக்கு சட்டுன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. உடனே நாதாங்கட்டுக்கு போயிட்டாங்களாம். போயிட்டு செம்பொற் கழலடி செல்வா அப்படின்ட்டு செம்மையான அந்த இது இது போட்டிருக்கியே, கழல் போட்டிருக்கியே, கழல்னா என்ன, அந்த செம்பொற் கழலடி செல்வா, அந்த பொன்னாலான ஆஹ் இது தண்டையை அணிஞ்சிருக்கிற கால்கள் உடையவனே, பொற்பாதம் உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னா இவர் ஏன் இப்படி அந்த செல்வா அப்படின்ற வேர்டு எதுக்கு பொருந்தும்னு சொல்றேன். முதல்ல இந்த செம்பொற் கழலடி அந்த அடி எப்படின்னா, இவர் அடி எடுத்து வச்ச நேரம் நந்தகோபர் வீட்டுல கண்ணை அடுத்து பிறந்தாங்க. சொல்லுவாங்கல்ல, இந்த குழந்தை பிறந்த நேரம் ஆஹான்னு வந்துட்டோம்ப்பா, ஓஹோன்னு வந்துட்டோம்ப்பான்ட்டு. அதே இது வந்து இந்த இடத்துல வருது, செம்பொற் கழலடி செல்வா பலதேவா அப்படின்ட்டு. செல்வா அப்படின்னா எப்படின்னா இவர் யாருன்னு நினைச்சீங்க, அந்த ஆதிசேஷனோட அவதாரம். எப்படி பிறந்தார் இவரு? அந்த மாயைய மாயா என்ன பண்ணிட்டா, நந்தகோபருடைய முதல் மனைவி ரோகிணியோடைய வயிற்றுல வந்து ஒரு பொய் கர்ப்பம் ஒண்ணு இருந்திருக்கு. அதை கலைச்சிட்டு அங்கேருந்து தேவகி வயிற்றுல இருந்து இருக்கிற அந்த கருவை கொண்டு வந்து இங்க வச்சா. ஆறு மாச கருவை எடுத்து, அப்ப ஆறு மாசம் வந்து தேவகி வயிற்றுலயும் ஆறு மாசம் ரோஹிணி வயிற்றுலயும் இருந்த அப்பேற்பட்ட ஒரு அப்படி பிறந்தவர் தான் இந்த பலதேவர். அதனாலதான் இவருக்கு தம்பி இவர். சோ டைரக்டா தேவகியோட பையன் தான். அதனாலதான் அவர் வந்து கண்ணன் வந்து இவருக்கு தம்பி இல்லையா. எப்படின்னா யாரு லக்ஷ்மணர், அவரும் வந்து ஆதிசேஷனோட அம்சம், இவரும் ஆதிசேஷனோட அம்சம் தான். ஆதிசேஷன் தான் திருப்பி இப்படி பிறக்கிறாரு. அப்ப அங்க தம்பியா பிறந்து சேவை செஞ்ச செல்வத்தை பெற்றவன் இங்க அண்ணனா பிறந்து கண்ணனுக்கு சேவை செய்யற செல்வத்தை பெற்றதால் தான் செல்வனே அப்படின்ட்டு இங்க வருது. சோ செம்போர் கழடி செல்வா பலதேவா அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிடுறாங்க. உம்பியும் நீயும் உன் தம்பி, ஏன்னா தேவகிக்கு புள்ளதானே நீ, நீயும் உறங்கேடோ ரம்பாவாய், தூங்காதீங்கப்பா எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தை இப்படி அமைச்சு ஆண்டாள் கொண்டு போறாங்க. இது மூலமா நம்மளை எழுப்புறாங்க, நம்ம உள்ளுணர்வுல இருக்க அந்த விழிப்புணர்வை எழுப்புறாங்க. எந்த காரியம் முக்கியமோ அதை பத்தி முதல்ல சிந்திக்கணும்ன்ற அந்த அறிவுராய் அப்படின்றத, இன்ன எது ப்ரிஃபரன்ஸ் நம்மளுக்கான வாழ்க்கையில அப்படின்றத அந்த ப்ரையாரிட்டி லிஸ்ட்டை கரெக்டா போட்டுக்கிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேற முடியும். அதனால அந்த அறிவுராய். அப்புறம் வீட்டுல ஹைரார்கியா கரெக்டான ரெஸ்பெக்டையும் அஃபெக்ஷனையும் எல்லாரும் கொடுத்தா அந்த குடும்பம் ஒத்துமையா இருக்கும்ன்ற மாதிரி அந்த விஷயங்களையும் ஆண்டாள் சொல்றதா இதுக்குள்ள உள்குறிப்பா நான் உணர்றேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சோ இந்த நாள் மட்டும் இல்லாம முப்பது நாள் மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க திருப்பாவையை சொல்லி உள்ள இருக்கிற அந்த தாத்பரியங்களை நம்ம கொண்டாடணும். வாழ்க்கையில அதை நாம நம்மளுடைய குணங்களா எடுத்துக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.